போயிடுத்துன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் விதுரன் சொன்னது அத்தனைக்கும் பிரயோஜனம் இருந்திருக்கும். கண்ணன் சொன்னதுக்கு அர்ஜுனனிடத்திலே பயன் இருந்தது, சந்தேகம் தீர்ந்தது. சண்டையிடச் சொன்னாய், என் வர்ண தர்மமான க்ஷத்ரிய தர்மத்துக்கு சண்டையிட்டு நாட்டை பாதுகாப்பேன், துஷ்டர் கையிலிருந்து மீட்டு விடுவேன்னு சூளுரைத்தான் அர்ஜுனன். ஆனா திருதராஷ்டிரன் இத்தனையும் கேட்டுனுட்டு விதுரனிடத்துல இப்ப கடைசியில சொல்ல போறான், கேட்க போறேள், நீ சொன்னதெல்லாம் சரி, பெரியோர்கள் இதைத்தான் ஆதரிப்பார்கள், என் மனசு இதைத்தான் சரின்னு சொல்றது, நாட்டுக்கு இதுதான் நல்லதுன்னு தோன்றது, ஆனா துரியோதனனை பார்க்கும்போது இவற்றை ஒத்துக்க மனசு வரலேன்னுட்டான். இது 40வது அத்தியாயத்தினுடைய கடைசி. விதுரனுடனே கலங்கி போயிருப்போம்னா அப்பவும் விதுரன் தைரியமா ஒன்றே சொல்றார், கீழே சொன்னபடிக்கு நானான்னு இருக்கணும் திருதராஷ்டிரா, நான் சொல்லியிருக்கிறது உனக்கு ஏற்புடையது, இதுதான் உனக்கு நல்லதுன்னு தெரிஞ்சா சொல்லிடுறது எனக்கு கடமை அப்படின்னு கீழேயே சொல்லிட்டு வந்திருக்கார். ஒருத்தனுடைய அனர்த்தத்தை அவன் தாழ்ந்து போவதை நான் விரும்பலைன்னா அவருக்கு பிடிக்கிறதோ இல்லையோ ஏத்துக்கிறாரோ இல்லையோ நல்லத்தை சொல்லணும் இப்படின்னு கீழே பார்த்திருக்க முடியும். இப்ப விதுரனாவது அதன்படி நடக்கணுமே. ஆனாலும் திருதராஷ்டிரன்ட்ட சொல்றார், நீ ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளாதுக்காக நான் சொல்லலை, எனக்கு சொல்ல வேண்டியது கடமை, அதனாலே உனக்கு நல்வார்த்தைகளை எடுத்து சொன்னேன், இனி உன் பாடு அப்படின்னுட்டு அரண்மனையை விட்டு எழுந்து போடுறார். இது நடக்கறச்சே விடியல் 3:30-4 மணி, 11 மணிக்கு தூக்கம் வரலேங்கிறதுக்காக திருதராஷ்டிரன் கூப்பிட்டான். 4-5 மணி நேரம் சகலத்தையும் உபதேசித்தார். நமக்கு இத்தனை மணி நேரம் ஆறுதே, அதுவும் நடு நடுவுல ஸ்லோகங்களை விட்டுட்டு விட்டுட்டு பார்த்துருக்கோம். ஆனா அவர்களுக்கு அத்தனை நாள் இன்னும் மேல ஆயிருக்கணும் என்னால் ஸ்லோகத்தை மட்டும்தான் சொல்லுவார்கள். நமக்கென்ன அதுக்கு அர்த்தத்தோட விளக்கினாத்தான் புரியறது. ஆனா விதுரனுக்கு இருக்கிற மதி கூர்மை, திருதராஷ்டிரன் குறைந்தவனா, அவனும் மெத்த படித்தவன். இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது, மெத்த படித்திருக்கோமோ இல்லையோ, பாவத்தின் வழியோ புண்ணியத்தின் வழியோ மனசு எப்படி போகணுங்கிற முடிவு தான் முக்கியம். தர்மத்தின் வழி போறோமா அதர்மத்தின் வழி போறோமா? இத்தனை படிச்சு 4 மணி நேரத்துக்குள்ள இத்தனை அர்த்தங்களை கிரகித்து தெரிஞ்சதே தவிர அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு மனசு வரலையோ இல்லையோ. ஆனா அது ஒன்றுமே இல்லாமல் சின்ன குழந்தை பிரகலாதன் தூணுக்குள்ள உண்டூன்னு கை காட்டுறான் இல்லையோ, அது கூட இல்லாத ஒரு விலங்கு யானை நான் கூப்பிட்ட குரலுக்கு பகவான் வருவாருங்கிற நம்பிக்கையோட முதல வாயிலிருந்து கூப்பிடுறது இல்லையோ, அது நிச்சயம் ஒருத்தனை உயர்வு கழைத்து செல்லும். அதனால வெறும் கல்வி கேள்விகள் மட்டும் இல்லாமல் அனுஷ்டானத்திலும் தர்மத்தை மீறிடுவோமோங்கிற பயம் ஒன்று இருக்க வேண்டும். தற்போது பெரியவர் பேசும்போது சொன்னார், இவ்வளவு தூரம் ஆன்மீகம் இருக்கே, இன்னொரு பக்கத்துல 9.4% வளர்ச்சி இருக்கே, எப்படி இது ரெண்டும் சேர்ந்து இருக்கிறது இது ஒரு ஆச்சரியமான செயல், பாரத தேசத்துக்கே உண்டானது. மற்ற எந்த தேசத்திலும் இவ்வளவு தூரம் வச்சுக்கிறதா தெரியல. இப்படி வேணா வச்சுப்போம், இது இவ்வளவு தூரம் ஆன்மீகம் வளர்ந்திருக்கிறதுனாலதான் 9.4 இருக்கு அப்படின்னு வேணா வைத்துக் கொள்ளலாம். இதை கொண்டே தானே நாமும் வளர்த்திருக்கிறோம். என்ன மெதுவாத்தான் பயன் கிடைக்கும். பாரதம் மெதுவாத்தான் எழுந்திருக்கும். ஆனா இது தூங்கிட்டு இருக்கிற சிங்கத்தை போலே எழுந்திருக்காத வரைக்கும் எல்லாரும் கொட்டம் அடிக்கலாம். ஆனா எழுந்திருந்த பிற்பாடு ஒரு காட்டை எடுத்துட்டா சிங்கம் தூங்கிட்டு இருந்தா நரி அப்படி இப்படி போயிட்டு வரும். ஆனா சிங்கம் எழுந்துடுத்து நரியெல்லாம் அது இருக்க வேண்டிய இடத்துல பேசாம உட்கார்ந்துடும். அதை போலத்தான் நம்முடைய தேசமே. அதனால என்னைக்கும் இதற்கு குறவில்லை. இது நிறைவாக இருக்கிறபடியால் தான் இதுல இதை கேட்டு நடந்தவர்களும் இருக்கலாம், நடவாதவர்களும் இருக்கலாம். நடந்ததுங்கிறதுக்கு பாரதத்துல சாட்சி அர்ஜுனன், நடக்கலே கெட்டு போயிட்டாங்கிறதுக்கு பாரதத்துல சாட்சி திருதராஷ்டிரன். ரெண்டும் இருந்தா தான் நமக்கு அதை செய்யணுங்கிற ஆசை வரும். இது எல்லாருமே நடத்தி நடத்தி பயன் மட்டும் பார்த்திருந்தான்னு வச்சுங்கோ, நமக்கு நடக்காததுனால என்ன விளையுமோங்கிற பயமே வராது போயிடும். ஒருத்தனை அன்வயம் வத்திரேகம்னு சம்ஸ்கிருதத்துல ரெண்டு சொல்லுவார்கள். அன்வய திருஷ்டாந்தம்னால் நேரடி திருஷ்டாந்தம், வத்திரேக திருஷ்டாந்தம்னா எதிர்மறை திருஷ்டாந்தம். இதை செய்தா இது கிடைக்கும், நல்லது நடக்குங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு வேணும். இதை செய்யாம போனா என்ன தீயது நடக்குங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு வேணும். அதனால உன்னை அர்ஜுனனாக கொண்டு உன்னை திருத்தராஷ்டிரனாக கொள்ள வேண்டும். அங்கு சஞ்சயன் பேசினான், இங்கு விதுரன் பேசுகிறான். இந்த விதுரன் சஞ்சயனுக்கெல்லாம் என்ன பெரிய பேர் இருக்கும்னு நினைக்கிறேன். அர்ஜுனன் எப்பவும் கையில வில்ல வச்சுன்னு முன்னாடி நிற்கிறார். தர்மபுத்திரனுக்கு பேருண்டு, பீஷ்மர் துரோணருக்கு பேர் இருக்கு, திருத்தரா துரியோதனனை கூட இத்தனை தடவை பேசிடுறோம். ஆனா விதுரனை பத்தியும் சஞ்சயனை பத்தியும் அவ்வளவு தூரம் பேசுறோமா என்ன கேட்டா அவர்களுக்கே அதுல முதல்ல விருப்பம் இல்லை. யார் முன்னாடி நிற்க வேண்டுமோ நிற்கட்டும், சொல்ல வேண்டியது எங்களுக்கு கடமை, சொல்றதை சொல்றோம். இது பல பேருக்கும் ஏற்கலாம், ஏற்பில்லாமல் போகலாம். ஆகையாலே இதனுடைய முடிவை பார்த்து நாம முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது, திருத்தராஷ்டிரன் நடந்து கொள்ளப்படி நாம் நடந்து கொள்ளக்கூடாது. அர்ஜுனன் எப்படி சந்தேகம் தொலைந்ததுன்னு ஒத்துண்டானோ அதை போல் நாமும் ஒத்துக்கொள்ள வேண்டும். ஒருத்தர் இடத்துல சந்தேகத்தோட போறோம், திறந்த மனசோட கேளுங்கோங்கிற அளவு நாமே ஒரு முடிவுக்கு வந்துட்டு அப்புறம் சந்தேகத்தை எழுப்பவே கூடாது. அப்படி கேட்டா என்ன அர்த்தம்னால், இவர் இதுக்கு என்ன அபிப்பிராயம் சொல்றார் பார்க்கலான்னு அர்த்தம். அதை கேட்டுண்டு அதன்படி நடக்க போறோம்னு இவனுக்கு என்ன இல்லை. அதனால மனது திறந்து அவர் சொல்றது சரின்னு பட்டால் நடுநிலைமையோட ஆராய்ந்து அதை ஒத்துக்கொள்ளுகிற மனப்பான்மை வேண்டும். அதை நாம வரவழைச்சு நோட்டோம்னாலே பெரியோர்களுடைய வார்த்தை நமக்கு நன்மை பயக்கும். இனி மேற்கொண்டு விதுரர் என்ன உபதேசிக்கிறார்னு பார்ப்போம். இப்ப 38வது அத்தியாயத்தை கடைசி சில ஸ்லோகங்கள்ல மட்டும் விட்டிருந்தோம். தெய்வத்தேஷு பிரயத்னேன ராஜசு பிராமணேஷு ச நியந்தவ்யாக சதா குரோதா விருத்த பாலா.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனார் கரோகரா.